இதுதான் என்ன மண்டையை ரொம்ப வருத்தி எடுத்துட்ட விஷயம் என்ன அப்படின்னா அப்பா செத்து போனார் இயற்கை எழுதினார் அம்மா செத்து போனார் இயற்கை எழுதினார் ஏன் ஊருகா இயற்கை எழுத மாட்டேங்குது உப்ப போட்டு விட்டாங்க வேற ஒண்ணும் இல்லையே அப்போ இப்ப மரத்துலேருந்து பழம் நாலாவது நாள் மண்ணோட மண்ணா ஆயிடுது ஆனா ஊருகா ஒரு வருஷம்னாலும் பாக்கெட் உள்ள அப்படியே இருக்கா உப்பை போட்டுட்டாங்க உப்பு நுண்ணுயிர்களை கொலை பண்ணிடுது நுண்ணுயிர்களை தான் ஒரு பொருள் நுண்ணா மாற்றணும் அந்த நுண்ணுயிர்களை கொண்டுடுச்சு அப்பா செத்து போனாரு சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் தகவல் போயிடுச்சு வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகுது அதுக்குள்ளே இந்த உடம்பு உப்புது இல்லை நுண்ணுயிரை அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு இல்லை அப்புறம் தான் இதை இயற்கை எழுதினாரு அப்போ இந்த நுண்ணுயிரை அழிச்சிட்டீங்கன்னா இயற்கையை சுத்தமாக அழிச்சு தள்ளிடலாம் அப்போ இது மண்டை குழவு உப்பு வேற எங்கே உயிரை கொள்ளுதுன்னு யோசிச்சேன் மீனை பிடிச்சி தடி வைக்கிறாங்க கருவாடு வருஷம் முழுத்து வச்சுட்டு திங்கிறாங்க தின்ன பிறகு மிச்சர்களை உப்பை தரவி கயத்துல கொடுத்து தொங்க விடுறான் உப்பு கொண்டான் வருஷம் முழுத்து வச்சு திங்கிறான் உயிரை கொண்டு விடுது அப்படியென்னா மூட்டை மூட்டையாக லாரியா யூரியா டிஏபி பொட்டாசி எல்லாட்டும் கூட்டி நம்ம மண்ணில் கொட்டினாங்களே நம்ம மண்ணெல்லாம் இப்போ உப்பு கொண்டமும் கருவாடாகவும் இருக்குன்னு நினைச்சேங்க யார் அப்போ தான் இந்த தாடி என்னமே எடுக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணி அறிவு இங்கே இருக்குது அறிவு காலேஜில் கிடையாது புத்தகத்தில் கிடையாது நம்ம அக்ரேஜ காலேஜில் நாங்கள் படிக்கும்போது கடைசி வருஷம் எங்களை சோதிப்பானில் பரிச்சையில் தேர்ச்சி இவனுக்கு மார்க்கு போடுறதா இல்லையாணும் கையில் ஒரு பாக்கெட்டு கொடுப்பாங்க அதை நாங்க சோதிச்சு இது என்ன உப்புன்னு கண்டுபிடிக்கணும் எங்களுக்கு கொடுக்கறதே அப்படிதான் கொடுப்பான் வாட் சால் கண்டுபிடினு தான் கொடுப்பான் ஆனா உங்கள்ட்ட கொண்டாந்து கொடுக்கும்போது ஃபெர்டிலைசர்னு கொடுத்தானே விவசாயிட்டு கொடுக்கும்போது ஃபெர்டிலைசர்னு கொடுத்தாயா அக்ரிகல்ச்சர் காலேஜில் சால்ட்னு சொல்லி கையில் கொடுத்தாயா அந்த உப்பை மண்ணில் போட்டு அங்க உப்புல இருக்கிற அந்த மண்ணில் இருக்கிற உயிரெல்லாம் எல்லாம் பண்ணாங்க அந்த மண்புள்ள எல்லாம் பண்ணாங்க அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஃபெர்டிலைசர்லாம் வித்தது சொல்லுங்க இப்ப இதை மறுபடியும் சொல்லுங்க பொய்யை தொழுது அடிமை செய்வார்க்கே செல்வம் எல்லாம் உண்டு சரிண்ணா உண்மை சொல்லுவார்க்கோ ஒன்றும் இல்லை உழுது தற்போ உணவில்லை அந்த அந்த பழைய அடிமை வாழ்க்கை அப்படியே இருக்கு என்ன சுதந்திரத்தை வாத்த சுவாசிச்சு பார்க்கல நம்ம இந்திய விவசாயிகள் சுதந்திர காற்றை சுவாசிச்சு பார்க்கல நான் வந்து வேளாண்துறையில் ஆறு வருஷம் வேளா பத்திரம் வெளியில் வந்தேன் பாருங்க அன்னைக்கு திருநெல்வேலியில் மீட்டிங் நடக்குதுங்கய்யா அறுபத்தி ஒம்போது அன்னைக்கு வந்து துணை டேரக்டராக தான் பின்னாடி அவன் அவன் தான் வெங்கட்ராமன் பேர் அப்புறம் அவன் அமெரிக்காவுக்கு போனான் வேர்ல்டு பேங்க்ல வேலை பார்த்தான் அங்கேருந்து திரும்பி வந்து மறுபடியும் இங்கே பிளானிங் கமிஷனில் உட்காந்தான் எல்லாமே சேர்ந்து அழிச்சதுலாம் அவங்க தான் ஆனா ஆனால் அந்த ஆள் எங்களை பொறுத்தவரையும் ரொம்ப நல்லவன் விவசாயப்படுத்த வரலும் அவ்வளவும் பிரியமா இருப்பான் அவ்வளவும் நல்லா பேசுவான் நல்ல பேச்சாளர் அவன் கையில் ஒரு நாற்று வச்சிருக்கான் ஐயா ரெட்டு நாற்று வச்சிருக்கான் மேலே எவ்வளவு இலை இருக்கோ அவ்வளவு இலைக்கு கீழே வந்து அந்த வேர் இருக்குது அப்போ அந்த ஆள் சொன்னா பாரு மாடு நிறையா கறக்கணும்னா வாய் வளமாக இருக்கணும்னு சொல்லுவோம் மாடு நிறைய சாப்பிட்டதுன்னா அது ரத்தமாக மாறும் ரத்தம் பாலாக மாறும் அப்போ மாடு நிறையா கறக்கணும்னா வாய் வளம் இருக்கணும் அப்போ இந்த நெல் இருக்குத இது நிறைய ரசாயன உரத்தை சாப்பிடும் அதை நிறையா நல்லா மாற்றணும்னு சொன்னோம் அப்போ இங்கிலீஷில் அதுக்கு பேர் என்ன ஹை ஃபெர்டிலைசர் ரெஸ்பான்சிஸ்டி இப்ப நம்ம நெல்லுகள் இருந்தது பழைய நெல் ரகங்களே அது எங்க அப்பா உள்ள போனாருனா வெளில தெரிய மாட்டாரு தோலவரத்துக்கு வைக்கலாம் அது மேல காத்துன்னு இருக்கும் அப்ப அது வந்து அவனுடைய பெர்டிலைசரை போட்டதையும் சாஞ்சிருச்சு அவன் ஒன்னே சொல்லிட்டான் உன் நெல் மோசம்னு சொல்றான் ஏன் நெல் மோசம்னா யூரியா திங்க மாட்டேங்குது அவன் யூரியா விற்கிறதுக்காக வந்தவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்த முதல் எலக்ஷன் வருது அப்பவே ஃபோர்டு ஃபவுண்டேஷனுக்கு வந்துவிட்டு அவன் மோட்டார் கம்பெனிக்காரன் ராக் பல்லர் வந்துட்டான் அவன் என்ன விற்கிறவன் பெட்ரோல் கம்பெனிக்காரன் பெட்ரோல் கம்பெனிக்காரனுக்கும் மோட்டார் விற்கிறவனுக்கும் இங்கே இருக்கவேலாம் திங்கல் இல்லைன்னா அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட்டு ஆனால் நமக்கு எல்லாம் தெரியாதியா அந்த இளமில இவ்வளவு பெரிய சதுவாதம்லாம் இருக்கும்னு அகேஜி கிராஜுவேஷனுக்குலாம் ஒருத்தன்மே தெரியாது இன்றைக்கும் ரொம்ப பேருக்கு தெரியாது அமெரிக்காக்காரங்க நிறைய ரசாயன உரம் ஒன்று பண்ணிக்கிட்டான் அதை போகிறதுக்கு இடம் வேணும் அங்கே பார்த்தா மூணு மாசம் வெயில் அடிக்குது இங்கே பன்னெண்டு மாசம் வெயில் அடிக்குது பன்னெண்டு மாசம் விவசாயம் நடக்குது அப்ப இந்தியா சீனா மாதிரி நாடுகளை பிடிச்சிட்டோம்னு சொன்னா நிறைய ரசாயனத்தை வித்து முடிச்சுக்கலாம் வார்த்தை அதுக்காகவே வந்தாங்க அவன் வார்த்தை நம்ம செடியெல்லாம் ஏற்க மாட்டேன்னு இருந்துச்சு அதெல்லாம் இதெல்லாம் தள்ளிட்டு அந்த முக்காம்பலத்தை கொண்டாந்து நட்டுட்டான் சரிமா அது நம்ம குணசேகரன் நம்ம பாண்டிச்சேரி தமிழ் பேராசிரியர் அவர் பாடினாரு முக்காமலம் நெல்லு பயிர் முப்பது கஜம் தண்ணி கிணறு நிக்காமதான் நான் நிக்காம தான் தண்ணி அரைச்சேன் நெல்லு பயிர் காரிக்கு போச்சு முக்காமலம் அந்த திருப்பாவையில ஆண்டாள் பாடுறாவ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம விவசாயி எப்படிங்கிறத சொல்றாவ ஒங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயழுகளை அப்படின்னு சொன்னானா பயிர் அப்படி வளர்ந்து நிக்குதா நெல் பயிரை உழுகளை கெண்டமின்னு துளிக்கிட்டு இருக்குதா அதே களை எடுத்து முடிச்சிடுது அதே பூச்சி எல்லாம் பிடிச்சி தின்னு விடுது அது உரம் போட்டுடுச்சே அந்த நெல்லுக்கு போட்டுடுச்சே அந்த மீன் அவங்களுக்கு சாப்பாடவும் போச்சே சரிதானா அந்த ஓங்கு பெருஞ்சென்னல் அப்ப அது திருந்தா மாறு பால் கிடக்கணும் தேங்காயே புக்கிருந்து சிரித்த முளைப்பற்றி வாங்க குடம் நரைக்கும் வள்ளல் சிக்கல் அப்படின்னா அந்த வல்லல் பெரும்பிக்கல் அங்கே குடம் நரிக்குது பால் அதுக்கு அந்த வைக்க வேணும்ல வைக்க கிடைச்சிருச்சா வரப்புல இருந்த புல்லு கிடைச்சிருச்சா எல்லாம் கிடைச்சிருச்சு அது போட்ட சாணி மறுபடியும் வயலுக்கு வந்துருச்சா முடிஞ்சிருச்சா உங்களுக்கு சோறா உள்ள தள்ளணுமா தயிர் கிடைச்சிருச்சா நெய் கிடைச்சிருச்சா எல்லாமே வாழ்க்கை முடிஞ்சிருச்சே இதைத்தான் இன்னைக்கு உலகம் வந்து எக்காலஜின்னு பேசிட்டு உயிர் உயிர்ச்சூழியல்னு பேசிகிட்டு இருக்காங்கய்யா அந்த உயிர்ச்சூழலைய தான் அழிச்சாங்க அந்த அந்த இதை போட்டு அந்த நம்ம வைக்கலை இல்லாம பண்ணி பண்ணான் வைக்கல் இல்லாம பண்ணையும் மாடு சாக்க இது கசா கடைக்கு போயிடுச்சு முடிஞ்சு அதோட குலோஸ்